நியூஸ் திருப்பூர். தற்போது மக்கள் வீடுகளில் அலங்கார செடிகளை வளர்ப்பது, மரங்கள் நடுவது போன்றவற்றில் ஆர்வம் காட்டுவதால் நர்சரிகளும் நிறைய வந்துவிட்டன. ஆனாலும் பெரும்பாலான நர்சரிகளில் விலை மிக அதிகமாகவே விற்கப்படுகிறது. இதனால் செடி வளர்க்க வேண்டும் என விருப்பம் உள்ளவர்கள் கூட தயங்குகிறார்கள். இதில் வித்தியாசமாக பூண்டி பூலுவப்பட்டி இடையே உள்ள ரிங் ரோட்டில் செயல்படும் பிஸ்மி என்ற நர்சரியில் அனைத்து வகையான செடிகளும் மிக குறைவான விலையில் விற்பனை செய்கிறார்கள். நன்கு வளர்ந்த 5 அடி 6 அடி மரங்கள் கூட 1000 ரூபாய்க்கு தருகிறார்கள். மற்ற நர்சரிகளை விட அலங்கார செடிகள் 40% குறைவான விலையில் தருகிறார். மேலும் செடி வளர்ப்பதற்கான வழிமுறைகளையும் சொல்லித் தருகிறார். உரங்களை கூட வாங்க சொல்லி கட்டாயப்படுத்துவதில்லை. நம்ம பேரை சொல்லி மரம் வச்சு பூ பூத்தா நமக்கு பெருமைதானே சார், அதனால தான் நான் குறைவான விலைக்கு தர்றேன் என்று மனப்பூர்வமாக கூறுகிறார். தேவைப்பட்டோர் தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு இடத்தை தெரிந்து கொண்டு நேரில் சென்று செடிகளையும் மரங்களையும் வாங்கி வளர்க்கலாமே. திருப்பூர் செய்திகளுக்கு சப்ஸ்கிரைப் செய்யவும்.